பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்குன்னு பாருங்க. பாருங்க கடைசி வரைக்கும் போயிட்டுருக்குது பாருங்க. வேறு அந்த கருவேப்பனஞ்செடி பாருங்க, அந்த தென்னை மரம் அப்படி போய் இப்படி போயிட்டுருக்குது. மாலை வேளையில் விவசாயத்துக்கு பம்பு செட் எங்கள் தோட்டத்தில். இப்போ நான் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். சும்மா அடுத்தவங்க கண்டென்ட் போடுறாங்களே போடுறாங்களேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது நம்மளை என்னுடைய சொந்த கண்டென்ட்டு. அவங்கள பற்றி பேசி ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. வெட்டியை போனதான் மிச்சம். ஏன்னா சும்மா வந்து அவரை பற்றி பேசி சண்டை பிடிக்கிற தயாராகலை. பொழுதுபோக்காக ஒரு வீடியோ போடுறேன், பார்த்துக்குங்க. சும்மா அவரை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. எதுக்குங்க சண்டையை வளர்த்துக்கோன்னு? அவர் தான் பேசுகிறாருன்னு நாமளும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. அண்ணன் என்னமோ நினச்சிருப்பா. அவர் பேசுகிறனால தான் நான் யூடியூப்பில் பேசினேன். இல்லைன்னா சத்தியம் பேசியிருக்க மாட்டேன். அவர் என்னை பற்றி இன்றைக்கி பேசுனால தான் நான் வீடியோ போட்டேன். ஓகே, அவர் என்னமோ நினச்சிட்டு போகிறாருங்க. சும்மா சிக்கி கேட்குறேன். நாங்கள் நான் டெக்னாலஜி இது எத்தனையோ டெக்னாலஜி இருக்குது. இவர் சிக்கி இன்னும் அந்த காலத்துலேயே இருக்கிறாரு. சரி, நாமெல்லாம் கொஞ்சம் ஒரு லெவலில் வேலைக்கு போயிட்டுருக்குறோம். அதனால் சரி, அவரை பற்றி பேச வேண்டாம் விடுங்க. நம்மளை என்னை பற்றி பேசினா கண்டிப்பாக நான் பேசுவேன் அவருக்கு. அண்ணா இந்த வீடியோ பார்க்கலாம். எனக்கு அவருக்கு எந்த வித சண்டையும் இல்லை. அவர் என்னை பற்றி பேசுனால தான் நான் பேசினேன், புரிஞ்சுதா? அதான் அந்த தம்பியோட சேனலில் போய் என்னை பற்றி பேசியிருக்கிறாரு. அது ஒரு மாதத்துக்கு 1.5 மாதத்துக்கு முன்னாடி அவர் கூட எதுக்கு சேர்றீங்கன்னு கேட்டதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகிட்டார். ஓகே, தோட்டத்தை பற்றி பேசுகிறத விட்டு போட்டு அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம், பார்த்துக்குங்க. தோட்டத்தில் வந்து வாழை மரம் இப்போ தான் ஒரு வாழை விட்டுருக்குது. இந்த வாழை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பாருங்க. ஆமாம், லென்த்தாக இருக்குது. ஆ ஆ ஆ.